TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB பாட்னியில் பாசினா என்ன, அதே மாதிரி பூஞ்சைனா என்ன, லைக்கன்னா என்ன, பிரயோபைட்னா என்ன, இந்த நாலு டாப்பிக்கை பற்றி நம்ம நல்லா படிக்கணும். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஏன் பார்க்கணும்? அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் 2019 எப்படி வினாக்கள் இருக்கு, வரக்கூடிய எக்ஸாமில் இதை விட கஷ்டமாகவும் இருக்கலாம், ஈஸியாகவும் இருக்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். மேஜரை பொறுத்த மட்டும் பாட்னிக்கு வந்து 10th +1 +2 book வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறமா வந்து டிகிரி லெவலில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். சேம் டைம் TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium, English medium material plus test batch வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB பாட்னியில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் யூனிட்டாக வந்து முதல் அலகை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அடிப்படையான ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னு சொல்லி இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பாசினா என்ன, அதே மாதிரி பூஞ்சைனா என்ன, லைக்கன்னா என்ன, பிரயோபைட்னா என்ன, இந்த நாலு டாப்பிக்கை பற்றி நம்ம நல்லா படிக்கணும். அப்போ இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அடிப்படை எங்கே இருக்கு அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள பாட்னி லெசன்ஸ்ல வந்து நமக்கு நல்லாவே வந்து கவர் ஆகுது. ஓகே, இப்போ ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்போ நீங்க தமிழ் மீடியமா English மீடியமா அதை பேஸ் பண்ணி அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக சிலபஸில் என்ன இருக்கோ அதுபடி வந்து நம்ம நல்லாவே படிக்க முடியும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா previous year question. Previous year question வந்து ஏன் பார்க்கணும்? அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் 2019 எப்படி வினாக்கள் இருக்கு, வரக்கூடிய எக்ஸாமில் இதை விட கஷ்டமாகவும் இருக்கலாம், ஈஸியாகவும் இருக்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து 5 வருஷம் 10 வருஷம் 2-3 வருஷம் வந்து ஆயிருக்கும். இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் MSc BEd படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம், இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி அடிப்படையான தகவல் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா பள்ளி பாட புத்தகம். நம்ம படித்த காலத்துல இருந்த புத்தகம் வேற, பட் இப்போ உள்ள புத்தகம் வந்து வேற. அப்படி இருக்கும்போது கரண்டில் 6 to 12 வரைக்கும் பாட்னி லெசன்ஸ் என்ன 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 டேட்டா இருக்குது அதை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஓகே, அதையெல்லாம் தாண்டி நான் வந்து ஸ்கூலில் 2-3 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், 10 வருஷம் ஒர்க் பண்ணுறேன், 5 வருஷம் ஒர்க் பண்ணுறேன், இதெல்லாம் கதைக்காகாது. ஓகே, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து மேபி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலோ பாய்ஸ் ஸ்கூலோ கோயட் ஸ்கூலோ போகிறீங்க அப்படின்னா அங்கே எந்த விதமான ஸ்ட்ரக்குலும் இல்லாமல் ஈஸியாக வந்து கிளாஸ் மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி டீச்சிங் எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இங்கே வந்து போஸ்டிங் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி நீங்கள் நல்லா அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில்லித்தனமாக ரீசன் வந்து சொல்லாதீங்க. இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டும் ரீசன் சொல்கிற யாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததா சரித்திரமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரீசன் சொல்லாமல் என்னால் முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு உங்கள் மேலே தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையுமே வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அடுத்த வருஷம் இதே மாதம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்க முடியும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து must importance. MSc BEd botany படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அப்போ யார் வேலை பார்க்கா? யாரெல்லாம் வந்து பாட்னியை நல்லா படித்து ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு நாலேஜாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதையெல்லாம் தாண்டி ஒரு டாப்பிக்கில் இப்படி தான் கொஸ்டின் இருக்கும், இப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு யாருக்கெல்லாம் தெரியுதோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, இப்போ சிலபஸ் பார்க்கலாம். சிலபஸை பொறுத்த மட்டும் இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பாசினா என்ன, அதனுடைய பொதுவான பண்புகள் என்ன, சேம் டைம் வந்து நிறைய பாட்னிக்கல் சயின்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க எல்லாருமே வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து வகைப்பாடு, இப்போ பாசி இருக்குது அப்படின்னா பாசிலேயே வந்து நிறைய டைப் இருக்குது, அப்போ அதை பற்றி படிக்கணும். சேம் டைம் வந்து பாசினுடைய இனப்பெருக்க முறை என்ன, வாழ்க்கை முறை என்ன, அதை பற்றி வந்து நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் வந்து நம்ம பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் பண்ண முடியாது. கொஸ்டினை நல்லா உள்வாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணி கவனத்தோட வந்து ஆன்சர் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது இனப்பெருக்கம், வாழ்க்கை முறை, சேம் டைம் வந்து இந்த பாசினுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பொருளாதார முக்கியத்துவம் என்ன, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா பூஞ்சை. பூஞ்சையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் மெத்தட் தான். வாழ்க்கை முறை என்ன, இனப்பெருக்க முறை என்ன, பூஞ்சையினுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லைக்கன்கள் அண்டு பிரயோபைட்டுகள், இதனுடைய இனப்பெருக்க முறை, வாழ்க்கை முறை, பொதுவான பண்புகள் அண்டு பொருளாதார முக்கியத்துவம் உள்ள பண்புகள், இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இது எல்லாம் ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா இதை ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஒன்ஸ் அதை பற்றி நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு நல்லா இன்டெப்த்தாக ஆழமாக படிக்கும்போது, ஆழமாக படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஓகே ஃபைன், பிரயோபைட்லேருந்து இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, இப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம இப்படி ஆன்சர் பண்ணணும், பூஞ்சையிலேருந்து ஒரு டைப்புக்கு கொஸ்டின் வருது அப்படின்னா இதுக்கு நம்ம இப்படி தான் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு படிச்சுட்டு அந்த டாப்பிக்கை ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களால் எப்படி எவ்வளோ கஷ்டமான கொஷின் கேட்டாலுமே உங்களால் அந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இதையெல்லாம் தாண்டி அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் ஒரு டாப்பிக்கை ப்ராப்பராக படிச்சுட்டு டெய்லியுமே வந்து தன்னுடைய வெற்றிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு படிப்பாங்க, அடுத்த 2 நாள் வந்து படிக்க மாட்டாங்க. சொந்தக்காரன் எவனாவது படிச்சுட்டு இருப்பான், அதை பார்த்துட்டு படிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லுவாங்க, அதை கேட்டு படிப்பாங்க. அப்படி படிக்கிறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஆனால் ரெகுலராகவே வந்து தன்னுடைய கனவுக்காக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ நம்ம அகாடமி சார்பாக ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். சேம் டைம் வந்து அடிப்படையான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அடிப்படையே தெரியாமல் நம்ம வந்து ரெஃபரன்ஸ் புக்கை பார்த்து படிக்கும், பிஜி புக்கை படிக்கும் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடிப்படை தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எப்போதுமே வந்து ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள பேஸ் மட்டம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது இது வந்து மஸ்ட். ஓகே, சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PG TRB பாட்னிக்கு வந்து Tamil medium, English medium material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ்னா ஃபுல்லாகவே வந்து 10 யூனிட்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கிலீஷ்னா ஃபுல்லாகவே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். எப்படி படிக்கணும், நம்ம எப்படி படிச்சோம்னா நல்ல மார்க் எடுக்க முடியும். சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து கவர் பண்ணி உங்களுக்கு நாங்கள் டீச் பண்ணுறோம். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பாசினா என்ன, பூஞ்சைனா என்ன, லைக்கன்னா என்ன, பிரயோபைட்னா என்ன, இதனுடைய இனப்பெருக்க முறைகள், வகைப்பாடு முறைகள், அதே மாதிரி தாவரவியல் அறிவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கோட்பாடுகள் என்ன அப்படின்னு பல்வேறு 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 வகைப்பட்ட தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும், எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். சேம் டைம் நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து ஆல்ரெடி 6 to 10th வரைக்குமே வந்து டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமா வந்து +1 +2 வந்து +1 +2 தமிழ் புக் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மேஜரை பொறுத்த மட்டும் பாட்னிக்கு வந்து 10th +1 +2 book வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறமா வந்து டிகிரி லெவலில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். சேம் டைம் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் ஃபர்தராக மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். அதை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய OMR சீட்டு, உங்களுடைய ஸ்கோர் என்ன, அதாவது மார்க் என்ன அப்படின்னு சொல்லி Test Batch WhatsApp நம்பரில் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் சொல்கிற விஷயம் அப்படின்னா, நான் ஏன் தான் பிஎட் படிச்சணும், நான் ஏன் தான் எம்எஸ்சி பாட்னி படிச்சணும் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. அந்த எம்எஸ்சி பாட்னியை பிஎட் படிச்சுட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணி பிடி அசிஸ்டன்ட் பாஸ் பண்ணி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க போகிறாங்க. அதே இது 2019 நடைபெற்ற நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2க்கு டீச்சர் போகிறாங்க. இந்த சொசைட்டியை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் எல்லாருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்புறமா பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்போன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த வாய்ப்பை வந்து நம்ம தவற விடுதான் வெற்றியாளராக மாற முடிவதில்லை. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க, கவனமாக இருங்க. நம்ம அகாடமி சார்பாக அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி சம்மந்தப்பட்ட டெஸ்ட் எல்லாமே இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பை PG TRB botany preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்க எல்லாருக்குமே படித்து பயன்பெறட்டும். சேம் டைம் PG TRB botany சம்மந்தப்பட்ட எல்லா பயிற்சியுமே வந்து நம்ம அகாடமி சார்பாக கொடுத்துட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்கட்டும். சேம் டைம் இதை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.